என்ன மக்கா, திருப்தியா தாராளமா சாப்பிட்டியா? வயிறு நல்லா நிறைஞ்சிட்டா மக்களே? இப்ப சந்தோஷமா இருக்கிறியா? ஆமாம்மா, ரொம்பவே தாராளமா ரொம்பவே வயிறு நிரம்ப நிரம்ப சாப்பிட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுமா. உங்க கையால சாப்பிட்டது அவ்வளவு டேஸ்ட். ஆமா, இன்னைக்கு என்ன அதிசயமா சிக்கனும் மட்டனுமே வச்சிருக்காவ? என்ன விஷயம் திடீர்னு வச்சிருக்கு? இவங்க எல்லாம் இப்படி பண்ணக்கூடிய ஆட்கள் கிடையாது. என்னம்மா, என்ன நடந்துச்சு? அதுவே என்னன்னு எனக்கே தெரியல மக்களே. நீ வரான்னு நான் உமா கிட்ட தான் சொன்னேன். உடனே செல்வாவும் அந்த இடத்துல இருந்தான். செல்வா உடனே சரிம்மா அது வேணும் என்ன வேணும்னு கேட்டான். உடனே தான் அந்த பரோட்டாவும் வாங்கிட்டு சிக்கனும் மட்டனும் வாங்கி அழகா உனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு தந்துட்டேன் மக்களே. இப்ப நீ சாப்பிட்டதெல்லாம் திருப்தியா இருக்குல்ல? ஆமாம்மா, ரொம்பவே திருப்தியா சாப்பிட்டேன். என்ன மக்கா ராத்திரியோட ராத்திரியா வந்திருக்கியா? என்ன விஷயம்? எதுனாலும் போன்ல சொல்ல வேண்டியதானே டி? அது ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு நைட்டு அங்க சிறுபேர் எல்லாம் போட்டு கஞ்சி வச்சுட்டாங்க. நான் எப்படிம்மா கஞ்சி குடிப்பேன்? எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. என் வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்கவா செஞ்சேன், எங்க கஞ்சி தான் நான் சாப்பிட மாட்டேனே, எனக்கு கடையில இருந்து ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு கேட்டேம்மா. அந்த ஆளு அவங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டான். அதான் கடுப்பாயிட்டு உடனே நான் சொன்னேன், என் அம்மா வீட்டுக்கு போறேன்னு. கிளம்பி போன்னு சொன்னாங்க, நான் கிளம்பி வந்துட்டேன். என்ன டீ, ஒரு சாப்பாட்டுக்கா சண்டை போட்டுட்டு வந்தா? ச்சே, மறுமனையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லையா? அவரு நல்லா சாப்பிட்டு பாருல மக்களே. அவங்க அந்த கஞ்சியை குடிச்சிட்டு அங்கேயே இருக்கட்டு. சரி, அண்ணன் வந்தோன்னு சொல்லுங்க, என்ன கொண்டு விட சொல்லுங்கம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு வந்தது வந்துட்டா இல்லையா, நின்னுகிட்டு போ. நாளைக்கு போலாமாக்கா. இந்த ராத்திரியோட ராத்திரியா எதுக்கு ஓடியா? வேண்டாமா, பிள்ளை நைட்டு கண்டிப்பா தேடுவா. நான் சாப்பிட்டுட்டேன் இல்லையா, போகும்போது ஒரு வாளியில ஒரு 20 பரோட்டாவும் போட்டு ஒரு தூக்குவாளி நிறைய குழம்பும் கொடுத்து விடுங்கம்மா. அவ்வளவு போதும், வேற எதுவும் வேண்டாம். இருக்கட்டு இருக்கு, அண்ணன் நிறைய தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு தேவை எடுத்துட்டு போ மக்களே. உன் தேவை போக மீதி இங்க இருக்கிறது தின்னா போதும், சரியா? ஆ சரிம்மா. எங்க ஒரு ரெண்டு மருமகளை அணக்கமே இல்ல, எங்க போனாலுவ? எங்க போனாலும் உமா இப்ப இதுலதான் நின்னா. வசந்தி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. எங்க போனாலும் என்ன, அவ்வளோ ரெண்டு ரொம்ப க்ளோஸ் தானே? எப்படி ஒன்னு நல்லா பாத்துக்கிறானுங்களா? பாப்பாள பாப்பாள பார்த்தா இல்லையா? எல்லாம் நான் கடந்து சமைச்சு அவளை இருந்து தின்னத பார்க்க தானே செய்தா நீயும்? எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க தான் எல்லா வேலையும் உங்க தலையில போட்டுட்டு இருக்கிறீங்க. அவள்கிட்ட செய்ய சொல்ல வேண்டியதானே, ஏன் அவ செய்ய மாட்டாளா என்ன? நான் எதுக்கு மக்கா சொல்லிக்கிட்டு?
நம்ம எல்லாம் சொன்னா கேட்கவா போறாளுவ? அவளு அப்படிதான். என்னத்த, எனக்கு வேலைக்கு ஏதாவது கேட்டீங்களாமா? ஏதாவது சொன்னாங்களா எப்படி? கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அவ ஒருத்தி ஒரு நாள் மேனேஜரை பார்க்கணும், மேனேஜருக்கு பிஏவை பார்க்கணும், அவனை பார்க்கணும், இவனை பார்க்கணும்னு சொல்லிட்டு கதை தான் முடியாளே தவிர இன்னும் வேலை ரெடி பண்ண பாடில்ல மக்கா. எப்படி வேலை வாங்கி தருவாங்களா எப்படி? அதுக்கு தானே இவ்வளோ ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கேன். கிடைச்சோம் கிடைச்சோம், பொறுமையா இரு. ஆ, கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, அந்த சொத்து என்னாச்சுமா? அதை பத்தி அண்ணா கிட்ட பேசுனீங்களா எப்படி? ஐயே கடவுளே, அது ஒரு பெரிய விஷயமாக்கா. சொத்தை பத்தி பேசணும்னா பேசாத உமா கூட வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிட்டா. இப்ப என்னதான் சொல்றாங்களா? என்ன, எனக்கு சொத்து தரக்கூடாதுன்னு சொல்றாங்களா எப்படி? ஆமாமாக்கா, உனக்கு தரக்கூடாதாம். இவனை ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாலும் அந்த உள்ள ரெண்டு பேரும் தான் துள்ளிக்கிட்டு இருக்காளுவ. சரி, இப்ப நான் அண்ணன்கிட்டே பேசிக்கிறேம்மா. இன்னைக்கே பேசாத, அப்புறம் நான் ஏதாவது சொல்லி தந்து பேசுன மாதிரி இருக்கா. நான் வீட்டுல எல்லாத்தையும் நேரமா பார்த்து அண்ணன்கிட்ட பேசின மக்களே. ம், சரிம்மா. சின்ன எங்க? செல்வா, செல்வா, சின்னண்ணா, என்ன கொண்டு விட்டுறீங்களா?
கொண்டு விடணுமா? வேண்டாம், இன்னைக்கு நில்லு, நாளைக்கு காலைல போலாம்.
இல்லண்ணா, குழந்தை என்ன தேடி அழுதுகிட்டே இருப்பா. நான் வந்ததே வேற ஒரு விஷயத்துக்காக. சரி, நான் சாப்பிட்டுட்டு இல்லை கிளம்புறேண்ணா.
உட்காரு ரேவதி, கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம். ஆமா, மைனியும் காணல, உமாலையும் காணல, எங்க போனா உமா?
ரெண்டு பேரையும் காணலையா? உமா என்கிட்ட அவள வீட்டு போறேன்னு போனா, அவ எங்க போனா?
இப்பதான் அண்ணன் வந்து கேட்டுட்டு போறாவ, வசந்தி அண்ணியும் காணலையா, ரெண்டு பேரும் எங்க போனாள்வளோ?
கெட்டின புருஷன் உன்கிட்டயும் சொல்லிட்டு போக மாட்டா. வீட்டுக்கு வந்திருக்கியா, ஒரு மாமியார்னு என்ன ஒரு மதிப்பும் கிடையாது மக்களே. எல்லாம் நீ தானா சொல்லி விளக்கணும். எல்லாம் அம்மா சொன்னாங்கன்னா அம்மா மேலதான் கோவம் வரும். நீ பேச வேண்டிய இடத்துல பேசண்ணா.
இன்னைக்கு வரட்டாவா? எங்க போனா நான் கேக்கே.
சரிண்ணா, வா. பிள்ளை அழுதுட்டு இருப்பா, டைம் ஆகுது, போலாண்ணா.
சரி, பின்ன வா, கொண்டு விட்டு வந்துரு.
அண்ணே, வண்டியை போய் எடுக்கட்டு, நீ வா. கொஞ்சம் சாதனம் கேட்டாலே மக்களே, எடுத்து தரேன், வா. ஆ, சரிம்மா. லட்சுமி, கல்யாண வீட்டுல உள்ள சாப்பாடை பத்தியா? குறையே சொல்ல முடியாம அழகா வச்சிருந்து. எந்த ஆளு சமையல் பண்ணாருன்னு தெரியல. இனி நம்ம வீட்டு அவசரத்துக்கு அந்த ஆளை தான் கூப்பிடணும் லட்சுமி. <laughs> ஆமா ராணி அக்கா. எப்பா, எனக்கே பிரியாணினா பிடிச்சது பார்த்துக்கிடுங்க. நல்லா இருந்துச்சுக்கா, அழகா செஞ்சிருந்து. பிரியாணினாலே நான் கல்யாண வீட்டு போவது யோசிப்பேன். சரி, பின்ன நீங்களும் கூப்பிட்டீங்களா, சரி சேர்ந்து போயிட்டு வரலான்னாக்கா வந்தேன். சாப்பாடு சும்மா சொல்லக்கூடாதுக்கா, அழகா இருந்து. இந்த சின்ன பொண்ணு நாங்க நின்னா பார்த்துக்க, வா வா லைன்ல நிக்க கூப்பிட்டேன், வந்தா இல்ல. அப்புறம் இருந்து சாப்பிட்டாளா என்னமோ. அட நீங்க வேறக்கா, அவ சாப்பிட்டுட்டு தான் அப்பதாங்க வந்து நின்னா. நீங்க அதான் கூப்பிட்டனால அவ வரலந்துருக்க மாட்டா. அவ சாப்பிட்டுட்டு தான் வந்து நின்னா. அப்படியா? நான் சாப்பிட்டதுக்கு தான் லைன்ல வந்து நிக்கியான்னு நினைச்சேன். அப்படியா? இவ வசந்தியையும் உமாவையும் வரல பத்தியா? அதான் சொன்னேன் இல்லக்கா, அவ மைனியார் வந்திருக்கியா, வீட்டுல சமையல் பண்ணியாளுவ நீ, அதனால தான் வந்திருக்க மாட்டா. இல்லைன்னா வசந்தி வராமலா இருந்திருப்பா சொல்லுங்க. <laughs> ஆமா, அவ கொஞ்சம் விதவிதமா வச்சா சாப்பிடுவா. அவ தான் ரொம்ப சாப்பாட்டுக்கு ஆசைப்படக்கூடிய ஆளு. அவளே வராத்தொன்ன ஏன்டா வரலன்னு தோணுச்சு பாத்துக்க.
ஆமாக்கா, பிள்ளை இருந்து விளையாடிட்டு இருந்து எங்க போச்சு? சின்ன பொண்ணுங்க மொவ அழுதான்னு சொல்லிட்டு என் மொவ கொண்டு விட போயிருக்கா. போயிட்டு வருவாவ. வெளியே இருக்கும்போது என்ன காத்து அழகா இருக்குக்கா. வீட்டுக்குள்ள போனா சூடு தாங்க முடியல. பத்தியலாக்கா? ஆமா, காலையில ஆனா வெயில் வெளுத்து கட்டுது. எங்க இதுல சூடு எங்க தனியன்னு சொல்லு. செப்பா, இதுல கொஞ்சம் காத்தார இருந்தாதான் நல்லா இருக்கு. ஏன்க்கா ஆனந்தம் பூங்கொடியை கல்யாணம் வரல? ஆமாம்மா, பூங்கொடிக்கு தலைவலியா இருக்குன்னு சொன்னா, அதனால தான் அவனும் வரல. ஏன்னு தெரியல, ஒரே தலைவலின்னு சொல்லிட்டு காலையில இருந்தே சொல்லிட்டு இருக்கா. அப்படியா, சரி சரி. இந்த கிழவி இந்த ராத்திரி தூங்காம அங்கங்க திரியத பாரு. என்னக்கா கண்ணில் தூக்கமே வரலையா? நீங்க ரெண்டு பேரும் இதுல இருந்ததை பார்த்துதாம்மா வந்தேன். என்ன நீங்க ரெண்டு பேரும் தூங்கலையா? இருந்து கதை பேசிட்டு இருக்கிறிய? ஆமாக்கா, வீட்டுக்குள்ள போனா ஒரே சூடா இருக்கு. அதான் லட்சுமியனால ராத்திரி இதுலயே படுத்துடலாமான்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமா, இதுலயே படுத்தாலும் நல்லா தான் இருக்கும். காத்தும் இலவசமா தானே கிடைக்குது, கரண்டும் இலவசமா தான் கிடைக்குது. என்ன கொஞ்சம் கொசு கடியா இருக்கும், அவ்வளவுதாம்மா. நான் ஒரு பாயந்தலவணி எடுத்துட்டு வாரீங்களா? இதுலயே விரிச்சிட்டு படுத்துருவோம். <laughs> சரி சரி, வாரேன் வாரேன். நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறிய, உங்க தோஸ்து எல்லாம் கிளம்பி போகுது, நீங்க போகலையாம்மா? தோஸ்து கிளம்பி போகுதா? யார சொல்றிய? அதான் முப்பெருந்தேவியே இந்த ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி போறாவ. எங்க போறாவளோ? யாரு, வசந்தியும் உமாவும் சின்ன பொண்ணுமா? ஆமா ராணி, மூணு பேரும் போறாவம்மா. எங்க போறியன்னு கேட்டோம், அதுலன்னு சொல்லாம போகுதுவ. ஏன், ஏதான் பிரச்சனையா என்ன? அப்படியெல்லாம் இருக்காது. மூணு ராத்திரி உறக்க வராம நாடகம் ஆடிட்டு தெரியாதவளா இருக்கான். வருவாள வருவாளவ. எங்க போறேன்னு கேட்டதுக்கும் பதில் சொல்லாம போனாவ. இதுல உங்க ரெண்டு பேரையும் கூப்பிடாம வேற போயிருக்கா. அதான் எங்க போனாவளோ எங்க யாது போனாவளோன்னு கேட்கலான்னு வந்தேம்மா. உங்களுக்கும் தெரியாதோ? தெரியலையேக்கா எங்க போனாவனி. சரிம்மா, பின்ன இருங்க, நான் போறேன். இதுலயே படுக்கலான்னு சொன்னியா, பாயந்தலவனி எடுத்துட்டு வரலையாக்கா? இல்ல இல்ல, நான் போறேம்மா. சரியான கிழவிக்கா. இப்ப அவ்வளவு முறை எங்கேயோ போனதால எங்க போனாலும்னு அறிஞ்சிட்டு போலான்னு அங்க வந்தது. நமக்கே தெரியாது. நம்மளும் தெரியாதுன்னு சொன்னோன்னா கிளம்பிட்டு வருங்களா? <laughs> அது அவி அப்பவே அப்படிதான். இங்க கேட்டா அங்க சொல்லணும், அங்க உள்ள கதை எங்க அறியணும், அப்படி இப்படி அப்பவே அப்படிதான் லட்சுமி. சரி, இந்த மூணு பியாந்தைகளாம் எங்க போச்சுன்னு தெரியலையே, நம்மள்ட்ட சொல்லவே இல்லை பாருங்க. சும்மா நடந்துட்டு வரலான்னு எங்கேயாவது போயிருப்பாவ. இவிய கேட்டோன்னு அவ்வளோ கூட கொஞ்சம் பில்டப் காட்டிட்டு போயிருப்பாவ. இதுக்கு இப்போ அறியாம இருக்க முடியாதான்னு நம்மளை தேடி வந்திருக்கு. இவ்வளோதான் நடந்திருக்கான். ஆமாக்கா, இவங்களுக்கு அறியாம இருக்க முடியாது இல்லையா, அதுவும் உண்மைதான். சரி லட்சுமி, இனி நம்மளும் போய் தூங்குவோம். இந்த பிள்ளைகளை விட போறவங்களையும் காணல, போய் பார்த்துக்கிட்டு வரேன்னா. சரி வாங்க, பின்ன நானும் வரேன். ரெண்டு பேரும் போய் பார்த்துக்கிட்டு போவோம்க்கா. ஆ சரி லட்சுமி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.